பார்த்த உடனே மூஞ்சி பார்த்தாவே பாடுறா. இந்த மூஞ்சியை பார்த்தாவே சொல்லிடுவாங்கம்மா எப்படிக்கிறான் பாரு.
நீ நல்லதா சொல்றியா கெட்டதா சொல்றியா?
ரொம்ப நல்ல பையன்றப்பா.
சரிடா. அது ஒண்ணு அதுல சாப்பாடு போட்ட கேள்வி சொன்னான்.
சொன்ன
மகனே மகனே நீ எங்கேயும் போமானா, எனக்கு ஒரு 2 இரமுக்கு இது ஏரியில் மேய்ச்சின்னு வா, மத்தியானமும் சாப்பாடு போடுறேன்டான்னா.
போவாதே,
நான் வேற ஊரை விட்டு வந்தவன், பசியோட இருக்கிறேன்.
வந்த
அவங்க இலகுன மனசா சொன்னாங்களேன்னு சரிமான்னேன். ஆனா இன்னொரு கேள்வி இருந்துட்டான். கண்ணு 10 இரமுக்கு இந்த அதோட இது மேயி உனக்கு டெய்லி உனக்கு கறி குழம்பே போடுறேன்டான்னா.
மேயி
என்னடா இப்படி சாப்பாடு போடுறாங்களேன்னு சரின்னு சொல்லி போனேன்.
போடுறாங்களே
அன்னைக்கு இந்த இறம வேக்கிற மாமா எப்படி வந்துட்டா கேட்டுக்கல வாத்தியார,
அவள் தானே போ சும்மா இது இதுன்னு கொண்டு போக அடிக்கிறீங்க. போ பொண்ணு வச்சு கூட்டின்னு வா.
நீ சொல்ற அப்படி கேட்குறேன் போத புரிவாயா
எல்லாத்துக்கு பொன் வேஸ்கரை கூட்டி எங்க போற நீனு?
என்ன சும்மா அப்படியே டைம் பாஸ் பண்ணுறதா?
வா,
சும்மா பேசுன்னு இன்னும் 10 நிமிஷம்தான்.
உனக்கு ஏற்ற மாதிரி பண்ணிடலாம் விடு.
சரி பேசு பேசு.
இந்த பணமெல்லாம் செலவாகி ஊருக்கும் போக முடியாம
ஏய் கொஞ்சம் கம்முனுடா.
போக முடியாத.
தவிச்ச எனக்கு
இல்லை என்ன இப்படியே இல்லை, நான் என்னை 10 நிமிஷம் என்ன எவ்வளோ 2 மணி நேரம் இதே பேசுகிறாங்க.
சரி விடு, விருப்பம் இல்லாத வேலை செய்யக்கூடாது. ஆனாலும் கூட இன்றைய தினத்தில் நான் அந்த சபைக்கு வந்தேனே, எதுக்காக வந்திருக்கிறேன் அப்படிங்கிற விவரத்தை சொல்றேன்.
அடி யாரு?
கரெக்டா கேளு.
வாடா.
வணக்கம் மன்னிக்க வேணுங்க.
சிரிக்காதப்பா. ஏதோ ஒருத்தர் கூட வரலன்னு ஏதோ 4 பேர் நாளையும் உக்காந்துக்கிறாங்க, எழுந்து போயிருவாங்க நீ சிரிச்சுனா.
சரி விடுப்பா. இல்ல இல்ல, இவ்வளவு கூட்டம் கூட சேருமோ இல்லையோன்னு பயந்து வந்தேன். சக்காலத்து விட்டாரு, எல்லாரும் வந்துட்டாங்க.
யாரு உம்மாளுக்கா?
சொந்தக்காரருப்பா, உன் காது எப்படிதான் கேட்குதோ. ஆனாலும் இன்றைய நடக்க இருக்கும் நாடகத்திலே முடிந்த வரையில் நகைச்சுவையாக இருப்பதற்காக என்னை ஏற்பாடு செய்திருக்கிறாங்க. நான் தான் அகட விகட ராயல் கப்பொன் கப்பொன் கப்பொன்.
கப்புனா எங்கடா கப்புனா?
நாறுது அங்க உன் மேல.
எப்பா கட்டியக்காரன் ஆள விடு. ஆனாலும் இன்றைய நாடகம் எந்த காரணத்துக்காக இந்த நாடகத்தை ஏற்பாடு செய்தாங்க, யாரெல்லாம் சேர்ந்து ஏற்பாடு பண்ணாங்க அப்படிங்கிற விவரத்தை நமது கம்பெனி ஆசிரியர் SP சாரதி அவர்கள் சொல்வார்.
ஆமா.
அவரால் மற்ற விசேஷம்.
ஆகட்டும்.
நீங்க போலாம். வணக்கம் ஐயா.
வணக்கப்பா.
ஆ
வணங்கத்தக்கவர்கள் தாயும் தந்தையும்.
ஆமா.
இங்க மைக் இல்ல, கூசல் போடாத இருங்க தயவு செஞ்சு. எல்லாம் அங்கங்க மூளைக்கு மூளைக்கு போட்டு கூசல் போட்டு இருக்காதீங்க, அமைதியா கேளுங்க. இது நகைச்சுவையான நாடகம் இல்லடாப்பா, ராத்திரியெல்லாம் ஒப்பாரி வைக்கிற ஆட்டம்.
ஆ பாரியா.
ஆமாப்பா, என்ன நகைச்சுவை பண்ணுவ நீ?
ஆ
இன்னைக்கெல்லாம் எந்த நகைச்சுவையுமே பண்ண முடியாது நீ.
ஏதோ வந்த வரைக்கும் செஞ்சுட்டு போயிடலான்னு பார்த்தேன்.
அப்படி வணங்கத்தக்கவர்கள் தாயும் தந்தையும்.
ஆ
வணங்க வேண்டாம், முதல் யாரை வணங்கணும்?
தாயும் தகப்பனையும் நமக்கு சொந்தக்கார தாயும் தகப்பன் பாட்டி பாட்ட மாதிரி நினைக்கணும்.
இவங்கெல்லாம் யாரு நமக்கு? அப்படிதான். இப்ப யாரை நம்பி வந்திருக்கிறோம்பா?
இந்த ஊருக்காரங்களை நம்பி.
அப்படி பாரத பொருந்திய பொன்னாடாக இருக்கும்படியான இது என்ன வண்ணாத்திப்பட்டியை சேர்ந்த ஊர் கவுண்டர் ஐயா அவர்களுக்கும், மந்திரி கவுண்டர் ஐயா அவர்களுக்கும், கோல்கார கவுண்டர் ஐயா அவர்களுக்கும், பூசாரிகள், கங்கணதாரிகள், கோயில் தர்மகர்த்தா மற்றும் வார்டு உறுப்பினர்கள், பஞ்சாயத்து கவுன்சிலர்கள் மற்றும் பஞ்சாயத்து தலைவர்களுக்கும் நம்மை போல் சிறந்த நாடகர் நடிகர் நிறைய நாடகக்கார் வாழ்ந்த ஊர் இது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ எப்பா பெண்ணாகரம் ஏரியாவில் நிறைய பேர் போன நாடகக்காரங்கெல்லாம் இருந்தாங்க.
ஆமாப்பா, எப்ப இருக்கிறாங்கடா?
சொல்லுங்க சொல்லுங்க. என்ன ஒன்று, அவங்கள நாங்கள் பார்க்க முடியல ஆடுறத, நாங்கள் அவங்கள பார்க்க முடியறதில்ல.
ஏதோ ஓரளவுக்கு எனக்கு தெரியும்.
சரி சரி, இந்த பக்கம் நீ வாங்கி தரணும் நாடங்குது, வாங்கி தரணும் வாயே பாரு, வானான்னு பார்த்து பாரு.
வாங்கிட்டேன் எப்பா, அப்படியே கூட ஆகட்டும், நான் ஊடு கூட வாங்கிட்டுங்கிறதான்.
ஆ
அப்படி கவுன்சில் பஞ்சாயத்து தலைவர் ஐயா அவர்களுக்கும், நம்மை போல் சிறந்த நாடக நடிகர்களுக்கும், நாடகங்களா ரசிகர்களுக்கும், சிறியோர்களுக்கும் பெரியோர்களுக்கும், படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கும் தருமபுரி மாவட்டம் பெண்ணாகர வட்டம் பிக்கிலி பஞ்சாயத்து மலையூரிலே உறுப்பணமாகி இருக்கக்கூடிய ஸ்ரீ முத்தமிழ் நாடக கலைக்குழுவின் சார்பாக எல்லாருக்கும் முதற்கண் வணக்கம்.
ஆ ஆ ஆ ஆ ஆமா ஆமா ஆமா. ஆ எங்க வணக்கத்தை ஏத்துக்கிட்ட எல்லாரும் ஜோரா கையை தட்டலாம், ஒண்ணும் வெக்கப்பட வேண்டியது. தப்பா தப்பா. ஆனா இவ்வளவு ஓர வஞ்சனையா தட்டுறீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு பொம்பளை கேள்வி தட்டுன்றாங்க, இன்னொன்னு கம்முன்னு நடக்குது, மொத்தமும் கம்முனாகி போச்சு. பீஸ் பாட பழுப்பாட்டம் போனா போட்டோம். நான் உங்க வீட்டுல எல்லாம் கொள்ளடிச்சு போட்டோம் வயிறாகிட்டு இருக்கிறீங்களா? நாங்க ஏன் அப்படி கையை தட்ட சொல்றோம் தெரியுமா? நீங்க இரவு முழுவதும் நடக்கக்கூடிய இந்த பாச போராட்டத்திலே யார் யார் எப்படி நடிக்கிறாங்க பேசுறாங்கன்றதை விட உங்களுடைய சந்தோஷத்திற்காக செய்யற வேலையில நீங்க எல்லாம் உற்சாகப்படுத்தி ஒத்துமையா இருந்தா, அமைதி காத்து இருந்தா அந்த நாடகம் சிறப்பா இருக்கும்.
ஆமா,
அதனாலதான் எங்களை ஆசீர்வாதிக்கும் பொறுப்பா நீங்க எல்லாம் ஜோரா கையை இப்படியா இருப்பாங்க. 1 2 3 எல்லாம் ஜோரா கை தட்டு.
நடந்தது நடந்து போச்சு. வர எம்பி எலெக்ஷன்ல நான் நிக்கிறேன், அப்ப ஓட்ட போடுங்க ஓட்ட.
ஏய்
ஏய் ஏய், அது என்னடா உடுப்பி இல்லையா?
டேய், அது என்னமோ ஒரு எலெக்ஷன் சொல்லுவாங்கடா.
அப்படி எல்லாருக்கும்
எம்பிடா டேய்.
ம் ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
வணக்கத்தை தெரிவித்திருந்தாலும் இன்று இரவு எதற்காக இந்த விழா முதல்ல தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஏன்னா ஒரு விழா இருந்தா மாரியம்மன் திருவிழா, தேர் திருவிழா, கும்பாபிஷேக விழா இருக்கும்.
ஆ ஆ ஆ என்ன
ஆனா இது அப்படி இல்லை எப்பா. நீத்தார் இறுதிச் சடங்கும் இல்லை இது.
என்ன?
அது 3 மாசத்துக்கு படைப்பாங்க பத்திய இறந்தவர்களுக்கென்று.
ஆ ஆ
அப்படி மூணாவது மாசத்துக்கு தானே, மூன்றாவது மாதத்திற்கு முன்னோர்களுக்கு வழிபடக்கூடிய ஒரு விழா.
ஆ ஆஹா ஆ ஒரு மனுஷன் செத்துட்டான்னா செத்த உடனே நேரா யமபதியோ சொர்க்கமோ போக முடியாது.
எப்படி முன்னோர்களுக்கு? ஆமா, போக முடியாது,
ஒரு 16 நாள் காரியம் முடிகிற வரைக்கும் நம்ம சுத்திக்கிட்டு தான் இருக்கும்.
இருக்கும்.
அதுக்கு மேல்பட்டு அவங்க இடம் விட்டு போகணும்னா ஒரு வருஷம் ஆகுதான் மேலே போறதுக்கு.
ஆமா, போகிறதுக்கு
280 ஊரை கடக்கணுமா மேலே ஊர்களை.
280 286 பட்டணண்டா அது.
ஆமா, அவ்வளவும் சேர்ந்து போகணும்.
ஆமா ஆமா
அந்த ஒரு வருஷம் போய் சேர்றதுக்குள்ள அப்பதான் நம்ம வீட்டுல ஒரு கல்யாணம் செய்யக்கூடாது, நல்ல காரியங்களை தொடக்கூடாது அப்படின்னு ஒரு வருஷம் தடுத்து நிறுத்துவாங்க.
ஆமா ஆமா ஆமா
நீங்க செய்யற இந்த பூஜையில வைக்கிற அந்த பதார்த்தங்களும் அந்த பூஜைக்குரியதும் அந்த தேவலோகமா இருக்கட்டும் வழிநடையா இருக்கட்டும், நாம கொடுக்கறது தான் அவங்களுக்கு சாப்பாடு.
ஆமா
அன்ன ஆகாரம் இல்லாம 3 தூதாக்கள் கூட்டிட்டு போவாங்க.
ஆமா ஆமா
அதனாலதான் ஒரு பூஜையை செஞ்சு சொந்த பந்த ஊருக்காரங்க முன்னாடி ஒரு நாடகத்தை வச்சு ராத்திரிக்கெல்லாம் அந்த ராஜம்மா பேரை சொல்லலான்னு இந்த ஏற்பாடு.
ஆமா ஆமாப்பா.
ம் ஆ
அதற்காக மூன்றாவது மாதமாக ஆகக்கூடிய படசலிட்டு அம்மையாரை வழிபட வேண்டும் என்று அவர் குடும்பத்தினர் ஐயா அம்மையார் யார் தெரியுமா?
ஆ ஆ ஆ ஆ யாரு?
இந்த வாழ்ந்து வளம் கண்டு மறைந்திருக்கக்கூடிய தாயாக இருக்கும்படியான ராஜம்மா அம்மையார் அவருடைய ஆத்மாபதியை இறைவன் பதவி சேர்த்த வேண்டும் என்பதற்காக.
ஆ ஆ ஆ எங்க சொந்த பெரியப்ப மகப்போ
பெரியப்ப மகளா? ஏண்டா அந்த அம்மா எங்கிட்ட ஒரு நாள் கூட சொல்லலையே, உனக்கிட்டையும் சொல்லலையே.
எங்கிட்டையும் சொல்லல. ஆ கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது எனக்கு தெரியாத கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. டிக்கெட் வாங்கும்போது சொல்லல.
சரி அப்பா, காத்தாளிக்கு சாப்பிட்டு போயிருந்து அனைவர்களும் சேர்ந்து ஓரி
ம் இப்போ நீ படிச்சே அந்த படிச்சவங்கெல்லாம் அந்த கூட்டத்தில் தான் நிற்பாங்க.
எல்லாரும் இங்க தாங்கிறாங்கப்பா.
சரி சரி, ஏன் என் பேர் எழுதல?
ஏன்டா உன் பேர் எழுத சொல்ற?
இப்போ 4-5 மாதம் ஆச்சு.
என்னன்னு?
பெண்ணாகரம் சந்தையில் ஏதோ சந்திருப்புன்னு சொல்லி என்கிட்ட ஒரு 25,000 கடன் வாங்கினா ராஜா மாமா போய் எங்கள் பிள்ளைங்கிட்ட வாங்கிக்கான்னு சொன்னாங்க. அதுக்கு தான் பார்த்தேன் என் பேர் போட்டு எழுதி கொடுக்கல, 25,000 போச்சா.
ராஜம்மா எழுதி கொடுத்ததுன்னு நினைக்கிறியாது?
ஆ
ராஜம்மா எழுதி கொடுத்தது இது இல்ல.
ஏன் அந்த அம்மா படிக்கலையா?
இப்ப 25,000 தானே, காலையில போகும்போது வாங்கின்னு போடா. அது தனியா வேற பார்த்து பேப்பர்ல எழுதி கொடுத்துனுக்குறாங்களாம்.
சரி அப்பா, நல்ல வாங்கி சொல்லி சொல்லு.
அப்படி குடும்பத்தினர்கள், உற்றார் உறவினர்கள் அனைவர்களும் சேர்ந்து ஓர் இரவு புண்ணிய சரித்திரத்தை நடத்த வேண்டும் என்று சொல்லி ஏற்பாடு செய்திருக்கிறார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்பேற்பட்ட இந்த சரித்திரமானது என்ன காவியம் முதல் தெரிஞ்சுக்கணும் இல்லையா?
சொல்லுங்க.
இது சிவபுராணமா?
ஆ ஆ ஆ என்ன?
இல்ல. ராமாயணமா? இல்ல. கந்த புராணமா?
ஆ ஆ என்ன?
அதுவும் இல்ல. மகாபாரதமும் இல்ல. இது தனிப்பட்ட நாவல் கதை, குடும்ப கதையாக இருக்கும்படியான
மகாபாரதம்னா ஆரம்பத்துல இருந்து கடைசி வரைக்கும் 18ஆம் போர் முறிந்து அதுக்கு மேல அவங்க சொர்க்கம் போற வரைக்கும் இந்த நாடகம் அதிகப்படியான நாடகம்.
இருக்கும். ஆமா, பெருசு.
ராமாயணம் அதை விட பெருசானது. ஆனா இது ஒரே நாள்ல கதையில் முடியக்கூடியது தான் நாவல்ஸ்.
ஆமா, ஒரே நாள் வாழ்ந்து இதை மண்ணிலே வாழ்ந்து தெய்வமாக இருக்கக்கூடிய மனிதன் தெய்வமாக எப்படியெல்லாம் மாறுறாங்க அதையெல்லாம் தெரியணும் இல்லையா?
சரி சொல்லுங்க. ம் ஆ ஆ ஆ ஆ
எப்படியெல்லாம் வாழ்ந்தால் மனிதன் தெய்வமாக மாற முடியும் என்பது சொல்லக்கூடிய தனிய ஒரு குடும்ப கதையாக இருக்கும்படியான நற்குண சேகரி நல்லத்தங்காள் என்று சொல்லக்கூடிய நல்லத்தங்காள் நாடகத்தை எடுத்திருக்கிறார்கள்.
ஆ ஆ ஆ ஆ நல்லது.
என்ன நாடகம்?
Nallathanga Nadagam.
ஆமா, நல்லத்தங்காள் நாடகம் என்று சொல்லக்கூடிய நாடகத்திலே எத்தனையோ பிழை இருக்கலாம்.
ம் ஆ ஆ ஆ
இரவு முழுவதும் எங்களுக்கு ஆதரவும் ஆக்கத்தையும் ஊக்கத்தையும் கொடுத்து நீங்கள் பாதுகாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த நல்லத்தங்கா என்று சொல்லக்கூடிய நாடகத்திலே முதல் முதலில் தீர்ச்சபை அலங்காரம் செய்து வரக்கூடியவர் தென் மதுராபுரி ஆண்டு வரக்கூடிய நல்லெண்ண மகாராஜன்.
ஆ ஆ ஆ யாரு? ஆ தென்காசியா தென்மதுரையா?
ஏய், எல்லாம் தென் மதுராபுரி தென்காசி பட்டணம் எல்லாம் ஒண்ணு தாண்டா.
ஆ ம் ஆ
அப்படி இந்த தென்காசி பட்டணத்தை ஆண்டு வரக்கூடிய நல்லெண்ண மகாராஜன் வரப்போகிறார்.
ஆ ஆ
அன்னவரால் மற்ற விஷயம் அறிந்து கொள்ளலாம்.
ஆ வணக்கம்.
அனைவர்களுக்கு சபா வணக்கம்.
தம தம தம.
சுபமேஜயம்.
நீங்க.
அதே.